ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா டெம்பரவரி கான்ட்ராசெப்டிவ் மெத்தட்ஸ், அதாவது தற்காலிக கருத்தடை முறைகள். இதை பத்தி வேற யார்ட்டையாவது கேட்கறதுக்குமே நிறைய பேர் தயங்குவாங்க. இதுல நிறைய டவுட்ஸ் இருக்கும், ஆனா கேட்க முடியாம அப்படியே வீட்லயே இருப்பாங்க. இது வந்து எப்படி யூஸ் பண்ணணும், யார்கிட்ட போய் கேட்கணும், யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம், யாரெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, இதுக்கு ஏதாவது செலவாகுமா, இதுல என்னென்ன மெத்தட்ஸ்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட்ஸ் இருக்கும். இந்த டவுட்ஸ்லாம் உங்களுக்கு இருக்குன்னா இது உங்களுக்கான வீடியோ தாங்க. ஃபர்ஸ்ட் என்னென்ன மெத்தட்ஸ் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணிடலாம். நான் சொல்ல போற மெத்தட்ஸ் எல்லாமே கவர்மெண்ட் ஃபெசிலிட்டிஸ்ல கிடைக்கிற மெத்தட்ஸ் தான். நான் வந்து ஒரு 7 மெத்தட்ஸ் சொல்ல போறேன். ஒன்று வந்து காண்டம், நெக்ஸ்ட் வந்து அந்தாரா, சாயா, மாலாயன், ஈசி பில்ஸ், அதுக்கப்புறம் காப்பர்ட்டி, அதுக்கப்புறம் காலண்டர் மெத்தட். ஃபர்ஸ்ட் வந்து காண்டம், அதை பத்தி பார்த்துடலாம். இது வந்து எல்லாருக்குமே மேக்சிமம் தெரியும். இதை வந்து கரெக்டா யூஸ் பண்ணாங்க அப்படின்னா 98 to 99% வந்து சக்சஸ் ரேட்டு கொடுக்குது. இதுக்கு பெருசா சைடு எஃபெக்ட்ஸ்லாம் எதுவும் கிடையாது. சில பேருக்கு இது அலர்ஜி ஆகலாம், அவங்க மட்டும் டாக்டரை கன்சல்ட் பண்ணி பார்க்கணும். இருக்கிற எல்லா கான்ட்ராசெப்டிவ் மெத்தட்ஸ்லயே காண்டம் மட்டும்தான் வந்து செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் எல்லாம் வந்து ப்ரிவென்ட் பண்ணுங்க. மற்றதெல்லாம் அதை தடுக்காது, இது ஆனா தடுக்குங்க. அவ்வளவுதாங்க காண்டமை பத்தி. நெக்ஸ்ட் வந்து அந்தாரா இன்ஜெக்ஷனுங்க. இப்படிதான் இருக்கும் அந்தாரா. கம்பெனில வந்து கம்பெனி நேம் தான் அந்தாரா. கவர்மெண்ட்ல வருது, இந்த பிராண்ட் தான் வருது. ஆக்சுவலா இதனுடைய நேம் வந்து மெட்ராக்சி ப்ரொஜெஸ்ட்ரான் இன்ஜெக்ஷனுங்க. இது வந்து 4 முறை போடுவாங்க, 3 மாசத்துக்கு ஒரு முறை போடுவாங்க. இதை போடும்போது முக்கியமா என்ன பார்க்கணும் அப்படின்னா அவங்க கன்சீவா இருக்காங்களா இல்லையான்னு பார்க்கணும். சில பேர் வந்து தெரியாம கூட கன்சீவா இருப்பாங்க. அதனால வந்து ஒண்ணு பீரியட்ஸ் ஆகுறப்ப வந்து போட்டுக்கணும், இல்லைன்னா வந்து டெஸ்ட் எடுத்துட்டு யூரின் பிரெக்னன்சி டெஸ்டோ ஏதாவது எடுத்து அவங்க வந்து கன்சீவா இல்லைன்னு ரூல் அவுட் பண்ணதுக்கு அப்புறமா போடுவாங்க. இதுல வந்து நார்மலா நம்ம கையில வந்து போட்டுக்கலாம். இது வந்து ஒரு 1 ml வரும், 150 mg வரும். இதை வந்து போட்டுக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து நம்ம பக்கத்துல இருக்க ஆரம்ப சுகாதார நிலையம் இல்லைன்னா நம்ம GH அந்த மாதிரி இடத்துல போய் போட்டுக்கலாங்க. இதுல வந்து மெயினா வந்து சில பேருக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் வரும், சில பேருக்கு வராமலும் போகலாங்க. இதை வந்து நம்ம வித்ட்ரா பண்றோம், நெக்ஸ்ட் நான் கன்சீவ் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா இதை வித்ட்ரா பண்ணதுல இருந்து 6 month to 12 month ஆகுங்க திரும்பவும் கன்சீவ் ஆகுறதுக்கு. நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்னா சாயாங்க. இதுதான் சாயா. கவர்மெண்ட்ல வந்து இப்படிதான் வரும். இதுக்கு பேர் வந்து சென்டோக்ரோமியன் டேப்லெட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து 3 மந்த்துக்கு வீக்லி டுவைஸ், அதாவது வாரத்துக்கு 2 முறை எடுத்துக்கணும். அடுத்தடுத்த மாதங்கள்ல வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கிட்டா போதும். இதுக்கு பெருசா எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. இது வந்து ஹார்மோனல் இல்லாத டேப்லெட்டுங்க. அதே போல இதை பால் கொடுக்கும் தாய்மார்களுமே வந்து யூஸ் பண்ணலாம். நான் ஃபர்ஸ்ட் பேசினேன் இல்லைங்களா அந்தாரா இன்ஜெக்ஷன் சொல்லிட்டு, அதுவுமே பால் கொடுக்கும் தாய்மார்கள் வந்து போட்டுக்கலாம். அதை நான் அதில் மென்ஷன் பண்ணல, அதனால இதை சொல்றேங்க. அவ்வளவுதாங்க சாயா டேப்லெட்ஸ்.
நெக்ஸ்ட் வந்து ஈஸி பில்ஸ். ஈஸி பில்ஸ்னாலே எமர்ஜென்சி கான்ட்ராசெப்டிவ் பில்ஸுங்க. இது வந்து விருப்பம் இல்லாத இல்லைன்னா அன்ப்ரொடக்டட் செக்ஸ் ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா வித்தின் 72 ஹவர்ஸ்க்குள்ள ஒரே ஒரு பில் போட்டுக்கலாங்க. இது வந்து நான் மேக்சிமம் எந்த மாதிரி கேஸ்ல பார்த்துருக்கேன்னா, அந்த ரேப் கேஸ் அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு இந்த எமர்ஜென்சி கான்ட்ராசெப்டிவ் பில் தான் கொடுப்பாங்க. ஆனா இதுல முக்கியமானது என்னன்னா 72 மணி நேரத்துக்குள்ள போட்டுறணுங்க. அப்படி போட்டாங்கன்னா அவங்க கன்சீவ் ஆக மாட்டாங்கங்க. அவ்வளவுதாங்க இது. நெக்ஸ்ட் வந்து மாலாயன். இது வந்து ஓரல் பில்ஸ்னு சொல்லுவாங்க. இது வந்து டெய்லியே எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். 28 டேஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பீரியட்ஸ் ஆன 5வது நாள்ல இருந்து இதை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இது வந்து டெய்லி எடுத்துக்கணும். அதுதாங்க இதுல ஒரு டிராபேக்கே. சில நாள் மறந்துட்டாங்க அப்படின்னா இது நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்காது. இது வந்து ஒரு ஹார்மோனல் டேப்லெட் தான். இது வந்து கான்ட்ராசெப்ஷனுக்கு மட்டும் யூஸ் பண்றது இல்ல. யூட்ரின் ப்ளீடிங் வந்து ரொம்ப அதிகமாகுது, அதாவது அதிகமா ப்ளீட் ஆகுது, பீரியட்ஸ் ப்ளீடிங் இல்லைன்னா அடிக்கடி பீரியட்ஸ் ஆகுது, இந்த மாதிரி கேஸுகளுக்குமே ட்ரீட்மெண்ட்டா இதை வந்து கொடுக்குறாங்கங்க. பிரஸ்ட் ஃபீடிங் கொடுக்குறவங்க, அதாவது பாலூட்டும் தாய்மார்கள் ஏதாவது அபார்ஷன் ஆயிருக்கு, இவங்க ரெண்டு பேருமே ஒரு 6 மாசம் கழிச்சு தான் இந்த மாலாயன் டேப்லெட் எடுத்துக்கணும். உடனடியா எடுத்துக்க கூடாது. நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா காப்பர்ட்டி இப்படிதாங்க இருக்கும். இது வந்து மேல வந்து டி ஷேப்ல இருக்கும். பிளஸ் வந்து அந்த காப்பரால செய்யப்பட்ட கம்பி இருக்கும். இந்த காப்பர் தான் நம்ம கன்சீவ் ஆகாம தடுக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க. இதுலயே வந்து 2 வெரைட்டி இருக்கு. ஒன்னு வந்து 375, இன்னொன்னு 380A இருக்கும். நான் கையில வச்சிருக்கிறது 375. இது வந்து 5 இயர்ஸ்க்கு வந்து கன்சீவ் ஆகாம பாத்துக்கும். இன்னொன்னு வந்து 10 இயர்ஸ் வரைக்குமே கன்சீவ் ஆகாம பாத்துக்குங்க. இது டெலிவரியான 48 ஹவர்ஸ்க்குள்ளேயும் வைக்கலாம். அப்படி வைக்க முடியாதவங்க வந்து பீரியட்ஸ் ஆகுற செகண்ட் டே இல்லைன்னா தேர்ட் டேல வந்து நீங்க நியர்பை இருக்க ஹாஸ்பிட்டல்லே போய் வச்சுக்கலாம். இதுக்கு பெரிய ப்ரொசீஜர்லாம் கிடையாது. நியர்பை ஹாஸ்பிட்டல்ல போனா சிம்பிளான ப்ரொசீஜர்லேயே வச்சிருவாங்க. காப்பர்ட்டி வந்து போட்டுக்கிட்டாங்கன்னா நம்ம கவர்மெண்ட்ல இருந்து ஊக்கத்தொகையை வந்து 300 ரூபாய் காசுமே கொடுக்குறாங்கங்க. நெக்ஸ்ட் மெத்தட்னு பாத்தீங்கன்னா காலண்டர் மெத்தடுங்க. இந்த காலண்டர் மெத்தட்ல வந்து எல்லாருமே மேக்சிமம் யூஸ் பண்ணலாம். யாரெல்லாம் வந்து டாக்டர் கேட்டுட்டு கன்சல்ட் பண்ணிட்டு யூஸ் பண்ணணும் அப்படின்னா பால் கொடுக்கும் தாய்மார்கள். நான் இப்பதான் வந்து வேற கான்ட்ராசெப்டிவ் மெத்தட்ஸ் வந்து ஃபாலோ பண்ணியிருந்தேன், இப்பதான் அதை நிறுத்தினேன் அப்படின்னு நினைக்கிறவங்க, எனக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் வரும், அதுக்கப்புறமா நான் வந்து மெனோபாஸ் ஆக போறேன் அப்படின்னா எனக்கு பீரியட்ஸ் வந்து நிக்க போகுது, நான் ஒரு 40 இயர்ஸ்க்கு மேல ஆயிட்டேன், அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து கண்டிப்பா டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு தான் இதை ஃபாலோ பண்ணணும். மற்றவங்க எல்லாருமே எனக்கு ரெகுலரான பீரியட்ஸ் தான் ஆகும், எனக்கு வந்து கரெக்டா 26ஓ இல்லைன்னா 28 டேஸோ இல்லைன்னா 30 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து கரெக்டா ஆகும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பீரியட்ஸ் ஆன ஃபர்ஸ்ட் டேவ்ல இருந்து 7th டே வரைக்கும் சேஃப் பீரியடுங்க. அதுக்கப்புறமா பீரியட்ஸ் ஆன 20th டே வரைக்கும் 28th டே வரைக்கும் சேஃப் பீரியடுங்க. அவ்வளோதாங்க இந்த காலண்டர் மெத்தட்ல. இந்த மெத்தட்ஸ்ல ஏதாவது டவுட் இருக்குன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வேற ஏதாவது டாபிக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதையுமே கமெண்ட் பண்ணுங்க. Thank you.